Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறாங்களோ வச்சுக்கோங்களேன். நம்மக்கிட்ட ஆன்லைன் புக் போன பிளான்ஸ்லாம் எப்படி நாங்கள் பேக் பண்ணியிருக்குங்க, எந்த மாதிரிலாம் பேக்கிங் ஆகுது, எந்த மாதிரி லோடிங் ஆகுது, எந்த மாதிரி பெஸ்ட்டான பிளான்ட். ஓகே, ஆனால் சாமந்தி பூலாம் நிறைய பேர் புக் பண்ணியிருந்தாங்க. நிறைய செடிலாம் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஸ்டாக்கே போயிடுச்சு. சாமந்திலாம் கலெக்ஷன்லாம் ஆகுது. சின்ன செடிலாம் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஸ்டாக் போயிடுச்சு. செக் பண்ணி பார்த்து இருக்கிற சாமந்தி வகையில் நீங்கள் புக் பண்ணி வைக்காங்க. சூப்பரான பெஸ்ட்டான பிளான்ட்டை நாங்கள் கொடுப்போம். ஓகேங்களா, நீங்கள் ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆயின் மெசேஜ் அனுப்புங்க. கேட்லாக் வரும், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, ஆனால் ஒவ்வொரு செடிகளும் பழச்செடியாவது இல்லை பூச்செடியாவது என்ன வேகம் வேணுமோ அனைத்து வகை ரகங்களும் கிடைக்கும். பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கும். ஓகேங்களா, நீங்கள் ஆன்லைனும் வாங்கிக்கலாம், இல்லை நேரடியாக நம்ம நர்சரிக்கு நேரில் வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா, இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு கலெக்ஷன் எப்படி நாங்கள் பேக் பண்ணுறோன்னு பார்க்கலாம். நீங்கள் பாருங்கள், வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா செடியெலாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செகதனாபாத் போகிறது. ஓகே, ஆனால் கிட்டத்தட்ட ஹைதராபாத்தை தாண்டி லாஸ்ட் பார்டருக்கு போகிறது. ஃபேண்டா ஆரஞ்சு, ஆப்பிள் ஆரஞ்சு, அப்புறம் கோல்டன் ரோஸு, அப்புறம் வயலட் பேரடைஸு, சாண்டல் கலரு, இந்த மாதிரி எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு போய் ஒரு நர்சரியில் போய் வாங்குற மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பப்பாளி. ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா சங்கரன் கோயில் போகிறது. ஓகே, என்னோடய ஃப்ரெண்டுக்கு போகிறது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கால் ஃப்ரெண்டு. ஓகே, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஃப்ரெண்ட். நாங்கள் வந்து படிக்கும்போது இந்த ஃப்ரெண்டு. அவர் பார்த்தீங்கன்னா இப்போ விவசாயத்தில் இறங்கிட்டார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோட்டம் பப்பாளி வைக்கணும்னு ஆசைப்பட்டார். ஓகே, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா செடி கேட்டிருந்தாரு. நான் பார்த்தா பார்சல் பண்ணியிருக்கேன். அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது ஃப்ரெஷ்ஷான பிளான்ட். ஓகேங்களா, இங்கே பாருங்கள் எல்லாமே பப்பாளியே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் பிளான்ட்டு சூப்பராக பேக்கிங் ஆகிருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்கள் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தி பேக்கிங் ஆகிறதுக்காக எடுத்து வச்சிருக்கு பாருங்கள். சாமந்தி வந்து ரெண்டு கலர் பாருங்கள், ஒய்லெட்டு அப்புறம் டார்க் ரெட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பலூன் கலர் கொடி ரோஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடிங்க. பாருங்க எந்த அளவுக்கு மொட்டுக்கள் இருக்குது, நீங்களே பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் மொட்டுக்கள் இருக்கிறதெல்லாம். ஓகேங்களா, இதுவும் பார்த்தீங்கன்னா சாமந்தி வகைகள் எல்லாமே எடுத்து வச்சிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் லெமன். ஓகேங்களா, கம்கோட் ஆரஞ்சு சொல்லக்கூடிய ஸ்வீட் லெமனு. இது வந்து பார்த்தீங்கன்னா அல்போன்சா. ஓகேங்களா, அல்போன்சா மேங்கோ, கறிப்பலா, பெரிய லத்தி, அப்புறம் தைவான் பிங்க்கு, இது வெரைட்டிஸ் ஜே தேர்ட்டி த்ரீ இதெல்லாம் பேக்கிங் ஆகிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சீட்லெஸ் ஜாக் ஃப்ரூட். ஓகேங்களா, சீட் ஃப்ரீ ஜாக்குன்னு சொல்லுவாங்க, பைனாப்பிள் ஜாக்குன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, இதுவும் சூப்பரான வெரைட்டிஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா சப்போட்டா இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதில் எலுமிச்சை இதெல்லாம். இதுவும் பார்த்தீங்கன்னா குளித்தலை போகிற பார்சல் பாருங்கள். எலுமிச்சை கன்றுலாம் சும்மா சூப்பராக போய்டுது. தோட்டத்திற்கு தேவையான எலுமிச்சை கண்டாவது வீட்டு யூஸ்க்கு இதுக்கெல்லாம் தரமான கன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா பலூன் கொடி, சாமந்தி வகையெல்லாம் எந்த அளவுக்கு நீட்டாக பேக்கிங் ஆகிருக்கு பாருங்கள். ஒரு நர்சரியில் போய் நீங்கள் வாங்கின அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான பிளான்ட்டு ஆன்லைன் நமக்கிட்ட கிடைக்குங்க. மண் சாயில் ரெடியூஸ் பண்ண தூத்துக்குடி போகிற பார்சல். ஓகேங்களா, அப்படியே நீங்கள் பார்க்கலாங்க, எல்லா பார்சலும் நீங்களே பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஸ்கஸ். ஓகேங்களா, செம்பருத்தி வகைகள். இது இட்லி பூவு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது சாமந்தி, பீட்ரூட் கொய்யா, இது ரோசஸ்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தி. இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு போயிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேலி போகிற பார்சல். ஓகேங்களா, நெய்வேலிலேருந்து கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி இன்ச் பாட்டு அதுக்குள்ளவே நாங்கள் பேக் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே தெரியுது பாருங்கள் நெய்வேலின்னு போட்டு. ஓகேங்களா, சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அவங்களே அவங்க பார்சல் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களே, செண்பக பூச்செடி ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மொட்டுக்களோட சூப்பராக தரமான செடி. சாமந்தி பூச்செடி. இது வந்து பார்த்தீங்கன்னா கோட்டூர் கோணம் மேங்கோ. ஓகேங்களா, கோட்டூர் கோணம். இது பார்த்தீங்கன்னா தசரி மேங்கோ பெரிய செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்புறம் சாமந்தி பூ வகையில் எவ்வளோ ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு. இங்கே பாருங்கள், எல்லாமே சாமந்தி கலெக்ஷன் தாங்க. எல்லாமே லோடிங் ஆகிட்டு இருக்குது. நீங்களே பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு எல்லாமே. ராஜேஸ்வரி அக்காவை பாருங்கள், வள்ளி அக்கா பாருங்கள், லோடிங் ஆகிட்டு இருக்குது எல்லாமே. இங்கே பாருங்கள், mother plant rose. Mother plant ரோசஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா கேடி அம்மு நர்சரி கார்டனை ஃபாலோ பண்ணிக்காங்க. அவங்க ஃபோட்டோ எடுத்து அனுப்புவாங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலர் ரோஸு. அது பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சு, லேகர் ஃபீல்டு. இதெல்லாம் டிஏ ரோஸ் கூட இருக்குங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ட்ரீ ரோஸ் வேணுமா, எது வேணாலும் கேடி அம்மு நர்சரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா. ராஜேஸ்வரி அக்கா பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்காங்க. இவங்க தான் எனக்கு பேக் பண்ணுவாங்க செடியெல்லாம் நீட்டாக. அடுத்து பாருங்கள், கோகோ பெட்டு தண்ணியெல்லாம் போட்டு எல்லாமே பேக்கிங் ஆகிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி செடியெல்லாம் வேணும்னு நினச்சின்னா நம்மளை ஃபாலோ பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all. Bye bye.